அத்தியாயம் 441, தந்திரமும் பரஸ்பர அழிவும் பாகம் 2. பேங் என்ற ஒரு சத்தத்துடன் ஆண்ட்ரோமாலியஸ் கடுமையாக தூக்கி வீசப்பட்டான். அவன் உடல் இரத்தத்தில் நனைந்து, உடலில் எலும்புகள் முறியும் சத்தம் தெளிவாக கேட்டது. பாம்பு பிசாசு கடவுளாக இருந்தாலும் ஆண்ட்ரோமாலியஸ் மிகவும் நெகிழ்வானவனாகவும் கடினமானவனாகவும் இருந்தான். அவனது வெளிப்புற ஆன்மீக சக்தி உச்சத்தை எட்டியிருந்ததால் தாக்குதலின் பெரும்பாலான வலிமையை எதிர்க்க முடிந்தது. ஆனால் அவன் ஏற்கனவே காயமடைந்திருந்தான். பிசாசு கடவுள் மாற்ற நிலையிலும் இல்லை. 10ஆம் நிலை மந்திர மிருகத்தை இவ்வளவு எளிதாக கையாள முடியுமா? நிகழ்வுகள் மிக வேகமாக மாறின. ஒரு நூற்புழு இறந்தாலும் விழுவதில்லை என்பார்கள். காட்டு மலைப்பாம்பு மன்னன் ஏற்கனவே மரண காயமடைந்திருந்தாலும் ஆண்ட்ரோமாலியஸ் மீது தீவிர வெறுப்பு கொண்டிருந்தது. தனது உயிர்ச்சக்தியை மறைத்து, உள் மாத்திரையுடனான தொடர்பை துண்டித்து, ஆண்ட்ரோமாலியஸை ஏமாற்றி இறுதியாக ஒரு மரண தாக்குதலை நிகழ்த்தியது. இதைச் செய்த பிறகு அதன் ஆன்மா மறு உலகுக்குச் சென்றது. ஆனால் அதன் பிரம்மாண்ட உடல் ஆச்சரியமாகச் சதுப்பு நிலத்தில் மூழ்கவில்லை. ஆண்ட்ரோமாலியஸ் இதை எதிர்பார்க்கவில்லை. அதை பார்த்திருந்த லாங்ஹோசென் கூட எதிர்பார்க்கவில்லை. அவன் முதலில் நகரத் தயாராக இருந்தான். ஆனால் இந்த காட்சியை பார்த்தவுடன் நின்று அடுத்து என்ன செய்யலாம் என்று திட்டமிடத் தொடங்கினான். இந்த இரண்டு தந்திரமான நரிகளும் இறுதியில் ஒருவரையொருவர் அழித்து கொண்டனர். லாங்ஹோசனுக்கும் அவனது தோழர்களுக்கும் இது மிகச் சிறந்த முடிவாக இருந்தது. குறுகிய நேரத்தில் லாங்ஹோசென் ஒரு முடிவுக்கு வந்தான். அருகில் இருந்த 10ஆம் புனித காவலருக்கு சைகை செய்தான். அவர் பச்சை ஒளியாக மாறி, கடுமையாக காயமடைந்த பாம்பு பிசாசு ஆண்ட்ரோமாலியஸை துரத்தாமல், உள்ளே சற்றே மின்னிக்கொண்டிருந்த குகையை நோக்கி விரைந்தார். இது பாதையை பாதுகாக்க செய்யப்பட்டது. லாங்ஹோசென் இப்போது ஆண்ட்ரோமாலியஸை காட்டு மலைப்பாம்பு மன்னனை அழித்த அதே முறையில் அழிக்கப் போகிறான். காட்டு மலைப்பாம்பு மன்னனின் கடைசி முயற்சியில் ஆண்ட்ரோமாலியஸ் சிக்கிக்கொண்டான். இந்த தாக்குதல் அவனை பல நூறு மீட்டர்கள் தூரத்துக்கு அனுப்பியது. வாயிலிருந்து இரத்தம் தொடர்ந்து வழிந்தது. அவனது ஒரு இறக்கை துண்டிக்கப்பட்டு, அவனது உடல் முழுவதும் கருஞ்சிவப்பு இரத்தம் பரவி, ஒரு பயங்கரமான காட்சியை உருவாக்கியது. ஆனால் அவன் ஒரு பிசாசு கடவுள் தானே. தாக்குதலின் போது தன்னை காப்பாற்றிக் கொண்டான். அதிர்ஷ்டவசமாக காட்டு மலைப்பாம்பு மன்னனின் கடைசி தாக்குதல் உள் மாத்திரையிலிருந்து வரவில்லை. எனவே கடுமையான காயங்களை ஏற்படுத்தினாலும் அது மரணகரமானதாக இல்லை. அந்த தொலைவான தாக்குதல் சதுப்பு நிலத்தின் மேல் உள்ள கொடிகளில் நிகழ்ந்தது. கடுமையான வலியுடன் அவன் மயக்கமடையும் நிலைக்கு வந்தான். காட்டு மலைப்பாம்பு மன்னன் இறந்த பிறகும் தன்னை ஏமாற்றியது அவனுக்கு எதிர்பாராதது. இந்த கடுமையான தாக்குதலில் அவனது உள் மாத்திரை தூரத்துக்கு பறந்து, ஒரு கொடியில் மோதி திரும்பி, சதுப்பு நிலத்தின் மறுபுறத்தில் விழுந்தது. காட்டு மலைப்பாம்பு மன்னனின் உடலைப் போலவே அவனது உள் மாத்திரையும் சதுப்பில் மூழ்கவில்லை. ஆனால் மங்கலான பச்சை ஒளியை வெளியிட்டது.
அவனது உடல் பயங்கரமான வலியில் துடித்தபோது ஆண்ட்ரோமாலியஸ் ஒரு பச்சை ஒளி குகையை நோக்கி செல்வதைக் கண்டான். அதன் வேகம் மிக அதிகமாக இல்லை, எனவே அதை கவனித்தபோது அது இன்னும் குகையிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் இருந்தது. ஆறு. ஆண்ட்ரோமாலியஸ் கோபத்துடன் ஒரு பயங்கரமான கத்தல் எழுப்பினான். எதிரி யார் என்று தெளிவாக காணவில்லை, ஆனால் அவனது உடல் மீண்டும் பறந்து முழு வலிமையுடன் குகையை நோக்கி குதித்தது. அந்த பச்சை ஒளி சிறியதாக இருந்ததால் அது ஒரு காட்டு மலைப்பாம்பு இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஆனால் அது யாராக இருந்தாலும் இந்த சரியான நேரத்தில் வெளிவந்தது பாம்பு பிசாசு கடவுளின் கோபத்தை மேலும் தூண்டியது. ஆனால் ஆண்ட்ரோமாலியஸின் அந்த கோபக் கத்தல் கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக இல்லை, மாறாக அவனது குலத்தினரை அழைப்பதற்காக இருந்தது. இது கோழைத்தனத்தினால் இல்லை, மாறாக எச்சரிக்கையினால். இப்போது அவன் கடுமையாக காயமடைந்திருந்தான், இயற்கையாகவே பாதுகாப்பாக இருக்க வேண்டியிருந்தது. அந்த பச்சை ஆன்மீக சக்தி அலைகளில் எந்த அச்சுறுத்தலையும் உணரவில்லை என்றாலும் உடனடியாக அவர்களை அழைத்தான். அவனது உடலில் இருந்து நிறைய கருஞ்சிவப்பு இரத்தம் வெளியேறிக் கொண்டிருந்தது. குகையை நோக்கி செல்லும்போது அவனுக்கு சற்று தயக்கம் இருந்தது. இதற்கிடையில் ஒரு ஒளி பச்சை உருவத்தை மிக வேகமாக பின்தொடர்ந்து குகையினுள் நுழைந்தது. வழியில் காட்டு மலைப்பாம்பு மன்னனின் உள் மாத்திரையை ஒரு வெள்ளை ஒளியுடன் ஈர்த்தது. இதனால் ஆண்ட்ரோமாலியஸ் அமைதியாக இருக்க முடியவில்லை. தனது இலக்குகள் வெளியாட்களால் திருடப்படுவதைக் கண்டு பாம்பு பிசாசு கடவுளால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? கோபத்துடன் ஒரு கத்தல் எழுப்பி உடனடியாக குகையில் நுழைந்த உருவத்தை பின்தொடர்ந்தான். ஆண்ட்ரோமாலியஸ் குகையில் நுழைந்த அதே நேரத்தில் அடர்ந்த பனியிலிருந்து சில உருவங்கள் தோன்றின. பாம்பு பிசாசுகள் காட்டு மலைப்பாம்புகளின் தாக்குதலாலும் லாங்ஹோசெனின் தாக்குதலாலும் கடினமான நிலையில் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருந்தது. பாம்பு பிசாசு கடவுளின் அழைப்பை கேட்டு அவர்கள் அவசரமாக அங்கு வந்தனர். ஆண்ட்ரோமாலியஸ் குகையில் மறைவதை பார்த்தனர். பாம்பு பிசாசுகளின் கூட்டம் அவனை பின்தொடர அவசரமாகச் சென்றது. ஆனால் இந்த முறை மற்றொரு தங்க உருவம் அவர்களை நெருக்கமாக பின்தொடர்ந்து குகையில் நுழைந்தது. ஊதா ஒளியுடன் ஒரு பிரம்மாண்ட மிருகம் குகையின் நுழைவாயிலில் தோன்றி அதை முழுவதுமாக அடைத்தது. மஞ்சள் மண் ஒளி பாம்பு பிசாசுகளின் கீழ் சத்தமின்றி பரவியது, பரந்த பகுதியை உள்ளடக்கியது. அந்த நேரத்தில் சோர்ந்திருந்த பாம்பு பிசாசுகள் தங்கள் வால்கள் நிலத்தில் மூழ்குவதை உணர்ந்தன. சதுப்பு நிலத்தில் மூழ்கத் தொடங்கின. அவை பயத்தால் வெளிறிப்போயின. ஆனால் இந்த உணர்வு தாமதமாக வந்தது. அவர்கள் போராடத் தொடங்கியபோது அவர்களின் வால்களை பிடித்த சதுப்பு நிலம் ஏற்கனவே கெட்டியாகி முன்பு மென்மையாகவும் நெகிழ்வாகவும் இருந்த நிலைமையிலிருந்து ஒப்பற்ற கடினத்தன்மைக்கு மாறியது. மேற்பரப்பில் மங்கலாக ஒரு இரத்தினத்தின் பளபளப்பு தோன்றியது. அது ஒரு அடர்ந்த குளிர்ச்சியை வெளியிட்டு அவர்களை உறைய வைத்தது.
இரண்டு உருவங்கள் சத்தமின்றி தொலைவில் தோன்றின. அவர்கள் பெரிய கோட்டு அணிந்திருந்தனர். அவர்களிடமிருந்து வெவ்வேறு வண்ணங்களின் ஒளி பரவியது. ஒருவர் மஞ்சள், மற்றவர் நீலம். இவை மண் நிபுணரான 9ஆம் புனித காவலரையும் பனி நிபுணரான 11ஆம் புனித காவலரையும் குறிக்கின்றன. 11ஆம் புனித காவலர் வேண்டுமென்றே 9ஆம் புனித காவலருக்கு சற்று பின்னால் நின்றார். இதிலிருந்து இருவரும் புனித காவலர்களாக இருந்தாலும் அவர்களின் பதவிகள் வேறுபட்டவை என்பது தெரிகிறது. 9ஆம் புனித காவலர் ஈர்ப்பு நுட்பத்தை மண்ணிலிருந்து பாறை கெட்டியாக்குதலுடன் இணைத்தார். 11ஆம் புனித காவலர் பனி பிரதேசத்தை பயன்படுத்தினார். இதனால் இரட்டை பனி மற்றும் மண் உறுப்புகளின் மந்திரம் உருவானது. இந்த மந்திரம் 7ஆம் படியில் உள்ள மூன்று மந்திரங்களின் இணைப்பால் உருவானது. அதன் வலிமை மிகவும் பிரமிக்க வைப்பதாக இருந்தது. இந்த செயல்பாடு 9ஆம் மற்றும் 11ஆம் புனித காவலர்களுக்கு இடையிலான இடைவெளியையும் பிரதிபலித்தது. இருவரும் 7ஆம் படியில் இருந்தாலும் அதே நேர இடைவெளியில் 11ஆம் புனித காவலர் ஒரு 7ஆம் படி மந்திரத்தை மட்டுமே பயன்படுத்த முடிந்தது. ஆனால் 9ஆம் புனித காவலர் இரண்டை பயன்படுத்தினார். இது 7ஆம் படியின் உச்ச வலிமையை குறிக்கிறது. லாங்ஹோசெனின் உதவியாளர்களில் 9ஆம் புனித காவலர் நிச்சயமாக மிகவும் வலிமையானவர். டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் கையேரின் பதுங்கு தாக்குதலும் 9ஆம் புனித காவலர் அவர்களை அவமதித்ததும் அவர்களுக்கு ஒரு நகர்வில் வெற்றி பெற உதவியது. ஆனால் வலிமையை பொறுத்தவரை லாங்ஹோசெனும் ஹாவ்யூவும் இணைந்தாலும் இவருக்கு எதிராக வெற்றி பெறுவது நிச்சயமில்லை. இந்த மூன்று வலிமையான 7ஆம் படி மந்திரங்களுக்கு எதிராக 5ஆம் அல்லது 6ஆம் படியில் உள்ள சாதாரண பாம்பு பிசாசுகள் வழியின்றி சிறைப்படுத்தப்பட்டன. சதுப்பு நிலத்தின் தளர்ந்த மண் ஒரு விஷயம், ஆனால் அது கெட்டியாகி பாறையாக மாறினால் என்ன செய்ய? அதிலிருந்து விடுபடுவது எளிதல்ல. பாறையை உடைப்பதன் மூலமே இது சாத்தியம், ஆனால் தன்னை காயப்படுத்தாமல் எப்படி செய்ய முடியும்? மேலும் பாறையை உடைக்கும் வாய்ப்பு கூட அவர்களுக்கு வழங்கப்படவில்லை, ஏனெனில் அவர்கள் உறைந்து உறைந்த பகுதிகள் பாறையாக மாறின. இதிலிருந்து விடுபடுவது விரைவில் முடியாது. பாம்புகளுக்கு குளிர் மிகவும் பயமுறுத்தும் வேட்டையாடிகளில் ஒன்று. குளிர்காலத்தில் பாம்புகள் உறக்க நிலைக்குச் செல்கின்றன, ஏனெனில் அவை தங்கள் உடலில் இருந்து குளிரை எதிர்க்க போதுமான வெப்பத்தை உற்பத்தி செய்ய முடியாது. இந்த தீவிர குளிர் நிலையில் இந்த பாம்பு பிசாசுகள் நடுங்கி வலிமை பெரிதும் குறைந்தது. பின்னர் இரண்டு புனித காவலர்களின் நிகழ்ச்சி நேரம் வந்தது. நிலத்திலிருந்து ஒரு பெரிய கல் எடுக்கப்பட்டு பாம்பு பிசாசுகளை நோக்கி தைரியமாக வீசப்பட்டது. பின்னர் பனி மற்றும் பனிப்புயல் தொடர்ந்தது. கூட்டப்போரில் மந்திரவாதிகளின் கொலையாற்றல் நிச்சயமாக மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. மேலும் மறுபுறம் குகையின் நுழைவாயிலை காக்கும் பிரம்மாண்ட வலிமையாளர் ஹாவ்யூ இருந்தது. ஹாவ்யூ குகையின் நுழைவாயிலை அடைத்த பிறகு அதன் ஐந்து பெரிய தலைகள் ஐந்து பெரிய மந்திர பீரங்கிகளைப் போல வலிமையான மந்திரங்களை வெளியேற்றின. முதல் சுற்று ஒரு ஆச்சரிய தாக்குதலாக வந்தது. பின்னர் பல்வேறு உறுப்புகளின் மந்திரங்கள் தொடர்ந்தன.
ஒவ்வொரு உறுப்பு மீதான அதன் கட்டுப்பாடு இரண்டு புனித காவலர்களுக்கு இணையாக இல்லை. ஆனால் அதற்கு ஐந்து வெவ்வேறு உறுப்புகள் மீது பிடிப்பு இருந்தது. ஐந்து உறுப்புகள் வெவ்வேறு நேரங்களில் பயன்படுத்தப்பட்டபோது அவற்றின் வலிமை இயற்கையாகவே மாறுபட்டது. உதாரணமாக, இப்போது லிட்டில் கிரீன், லிட்டில் ப்ளூ மற்றும் லிட்டில் லைட் ஆகியவை போரில் கவனம் செலுத்தின. அதே நேரத்தில் லிட்டில் ஃப்ளேம் தாக்குதலை முற்றிலும் கைவிட்டு காவலில் நின்று சுற்றுப்புறத்தை கவனித்தது. லிட்டில் பர்பிள் காற்றில் உள்ள அடர்ந்த விஷ வாயுவை உறிஞ்சுவதில் கவனம் செலுத்தியது. 7 ஏழாம் படி மந்திரவாதிகள் இந்த கடுமையாக காயமடைந்த பாம்பு பிசாசுகளை எதிர்கொள்வது போல இருந்தது. அதே நேரத்தில் இந்த பாம்பு பிசாசுகள் இந்த மந்திரங்களால் தாக்கப்பட்டபோது காட்டிலிருந்து பல பெரிய பச்சை உருவங்கள் அலைந்து திரியத் தொடங்கின. காட்டு மலைப்பாம்பு மன்னனின் மரணத்துடன் பாம்பு பிசாசுகள் நிச்சயமாக காட்டு மலைப்பாம்புகளின் மரண எதிரிகளாக மாறின. இந்த பிரம்மாண்ட காட்டு மலைப்பாம்புகள் அனைத்தும் காயங்களால் மூடப்பட்டிருந்தன, ஆனால் இன்னும் அவற்றை கொல்ல திரும்பி வந்தன. குளிரை எதிர்க்க அவற்றின் பெரிய அளவுகளை நம்பி அவை தைரியமாக முன்னேறின. பயங்கரமான மந்திரங்களை எதிர்கொண்டு அவை பாம்பு பிசாசுகளுக்கு எதிராக தற்கொலை தாக்குதல்களை நிகழ்த்தின. காட்டு மலைப்பாம்புகள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தன, ஆனால் அவற்றின் மந்திர எதிர்ப்பு பாம்பு பிசாசுகளை விட மிக அதிகமாக இருந்தது. இந்த காட்டு மலைப்பாம்புகள் தோன்றியபோது அவை பாம்பு பிசாசுகளுக்கு ஒரு சோகத்தை கொண்டு வந்தன. வெளியில் நிலைமை ஏற்கனவே கட்டுப்பாட்டில் இருந்தது, ஆனால் உள்ளே என்ன நடந்தது? சந்தேகமின்றி முதலில் குகையில் நுழைந்து பாம்பு பிசாசு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை ஈர்த்தவர் 11ஆம் புனித காவலர். அந்த நேரத்தில் லாங்ஹோசென் அவருக்கு வேண்டுமென்றே மெதுவாக பறக்க உத்தரவிட்டதால் அவரது பறத்தல் வேகம் மெதுவாக இருந்தது. இதனால் ஆண்ட்ரோமாலியஸ் அவர் உள்ளே நுழைவதை பார்க்க முடியும். இல்லையெனில் அவன் எப்படி பொறிக்கு உள்ளாகி இருப்பான்? ஆண்ட்ரோமாலியஸும் காட்டு மலைப்பாம்பு மன்னனும் ஒருவரையொருவர் அழித்து கொண்டதால் இந்த நிலைமை லாங்ஹோசனுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருந்தது. இது ஒரு தங்க வாய்ப்பு. ஆனால் இரண்டு பெரிய வலிமையாளர்களின் தந்திரத்தை அவன் கண்டிருந்ததால் இந்த நிலைமையில் நம்பிக்கை இருந்தாலும் ஆண்ட்ரோமாலியசுக்கு எதிராக தனது திட்டத்தை மிகவும் எச்சரிக்கையுடன் நிறைவேற்றினான். முந்தைய மோதலில் அவர்கள் பார்த்தபடி இந்த குகை மிகவும் முக்கியமானது. உள்ளே உள்ள புதையல் பற்றி அவனுக்கு தெரியாவிட்டாலும் காட்டு மலைப்பாம்பு மன்னன் அதை மதித்ததை பார்க்கும்போது அது குறைவாக இருக்க முடியுமா? ஆண்ட்ரோமாலியசுக்கு இன்னும் சற்று தயக்கம் இருந்தாலும் முதல் தங்க உருவம் காட்டு மலைப்பாம்பு மன்னனின் உள் மாத்திரையை பறித்ததால் அவன் பின்தொடர வேண்டியிருந்தது. இது ஒரு பொறி என்று அறிந்திருந்தாலும் அவன் குகையில் நுழைய வேண்டிய கட்டாயம் இருந்தது. உண்மையில் தங்க உருவம் யாட்டிங் ஆகும். அவள் புனித ஆன்மீக அடுப்பின் இழுவை திறனை பயன்படுத்தினாள்.